அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற Dec 21 தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநாடு வந்து திருவண்ணாமலை நடக்க இருக்குது. அதில் நீங்கள் எல்லாருமே வந்து மறக்காமல் கலந்து கொள்ளணும். முக்கியமாக பார்க்க போனீங்கன்னா அதில் மருத்துவர் ஐயாவும் மற்றும் மருத்துவர் சின்னையா டாக்டர் அன்புமணி ராமதாசனும் அதில் வந்து கலந்து கொள்ளத்தான் இருக்காங்க. அதில் முக்கியமான பிரச்சனைலாம் பற்றி எடுத்து பேச போகிறாங்க. முக்கியமாக விவசாயிகள் பிரச்சனையும் மற்றும் வேளாண் சம்பந்தமான பிரச்சனைகளும் வந்து எடுத்து பேச போகிறாங்க. நம்ம தமிழகத்தில் நிறைய இடத்த நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சு அதில் கட்டமைப்பு பண்ணிக்கிறாங்க. அதை மீட்டெடுக்கிறதுக்கும் மற்றும் பல நீர்நிலைகளை வந்து காணாமல் போயிருக்கு. அதையும் வந்து மீட்டெடுத்து அந்த எல்லா இடத்தையும் வந்து நீர்த்தேக்கங்களை உருவாகிறதுக்கும் மற்றும் புதிய நீர்த்தேக்கங்கள் உருவாகிறதுக்கும் என்ன வழிமுறைகளோ அதெல்லாம் தீர்மானங்களாக கொண்டு வந்து அரசாங்கத்துக்கு வந்து அழுத்தம் கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் நிலத்தடி நீர் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. அதை மேம்படுத்துவதற்கு நதிநீர் இணைப்பு திட்டம் வந்து முக்கியமாக இருக்குது. அந்த நதிநீர் இணைப்புக்கு வந்து எந்தெந்த நதிகள்லாம் இணைச்சா வந்து கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நதிகள்லாம் இணைச்சா வந்து வெள்ள அபாயத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் எந்தெந்த இடத்த செக் டேம் ஏற்படுத்துறதுக்கும் வந்து அந்த தீர்மானத்தை வந்து கொண்டு வரத்தான் இருக்காங்க. அதையும் கொண்டு வந்து தமிழக அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கறதாவும் நம்ம அன்புமணி ராமதாஸ் அண்ணா முனைப்போடு இருக்காது. இந்த குடிமராமத்து பணிகள் சொல்லி எந்த வேலைகளும் வந்து சரியாக வந்து நடக்கிறதில்ல. அதை மேம்படுத்துவதற்கும் வந்து அந்த தீர்மானம் அந்த கூட்டத்தில் வந்து அழுத்தம் கொடுக்க போகிறாங்க. 100 நாள் வேலை திட்டம்னு சொல்லுவாங்க. அந்த 100 நாள் வேலை திட்டங்களை பார்த்திங்கன்னா நிறைய மக்கள், கிராமப்புற மக்கள் வந்து விவசாய வேலைக்கு செல்லாமல் 100 நாள் வேலை திட்டங்கள் போயிடுறாங்க. இதனால் விவசாயிகள் வந்து பெருமளவில் பாதிக்கப்படுறாங்க. வடநாட்டுக்காரங்களை கொண்டு வந்து விவசாயம் பண்ணுற சூழ்நிலைக்கு வந்து தமிழகம் வந்து தள்ளப்பட்டு இருக்குது. அந்த 100 நாள் வேலை திட்டத்தை விவசாய சம்மந்தமாகவும் திருப்பறத்துக்கு வந்து அண்ணா வந்து பல திட்டங்கள் வச்சுக்கிறாங்க. அதையும் அந்த கூட்டத்தில் வந்து சொல்ல போகிறாங்க. அதுக்கப்புறம் தேவையில்லாத சுரங்கங்கள் வந்து அமைப்பதற்கு கனிமங்களை வந்து எடுக்கிறதுக்கு வந்து மத்திய அரசாங்கம் வந்து முனைப்பு காட்டிகிட்ருக்கு. அது தமிழக அரசாங்கமும் வந்து வழி விட்டுட்ருக்கு. இதனால் வந்து பெரும் பாதிப்புகள் வந்து ஏற்படுறதுக்கு பிற்காலத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்காட்டு நம்ம வந்து என்எல்சியை சொல்லலாம். 3வது சுரங்கம், 2வது சுரங்கம் விரிவாக்கம் வந்துட்டு நிறைய திட்டங்களை வந்து கொண்டு வந்தாங்க. அது நம்ம அன்புமணி அண்ணன் கடும் போராட்டத்தால் இன்றைக்கி தடுத்து நிறுத்தி இருக்குது. அப்படி அந்த போராட்டம் பண்ணலைன்னா நிறைய சேத்தியாத்தோப்பு வரைக்கும் போயிருப்பாங்க. வீராண ஏரியை பாதி அழிச்சிட்டே இருப்பாங்க. இதனால் மக்களுக்கு பெரும் பாதிப்பும் இருக்குது. இது உள்ளே போய் நம்ம வந்து நிறைய பேசலாம். மக்களோட வாழ்வாதாரமும் அதிகமாக அடிபடும். அதனால் அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா தடுத்து நிறுத்தி இந்நேரம் கரெக்டான ஒரு சூழ்நிலைக்கு வந்து அண்ணா வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதையும் பற்றி அந்த இடத்த வந்து பேசுகிறதாகவும் இப்போ டங்ஸ்டன் சுரங்கம் கொண்டு வராங்களோ அதையும் பற்றி கூட்டத்தில் வந்து அண்ணன் பேசுகிறதா இருக்காங்க. இந்தமாரி நம்ம நிறையா வந்து சொல்லிக்கிட்டே போகலாம்.
விவசாயிகள் வந்து மாதம் மாதம் வந்து சந்தா கட்டிகிட்டு இருக்காங்க. அதாவது காப்பீட்டு, விவசாய காப்பீட்டு வந்து சந்தா முறையில் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு அநீதி நடக்கும்போதோ இல்லை அவங்களுக்கு இயற்கை சீற்றங்களால் இழப்புகள் ஏற்படும் போதோ பெருமளவு வந்து இழப்பீடு வந்து இந்த விவசாயம் அரசாங்கம் வந்து தரதில்லை. அதையும் வலியுறுத்தி எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து இழப்பீடு தரணும், அந்த கேல்குலேஷனும் அந்த கணக்கு பட்டியலும் வந்து அண்ணா வந்து அங்கே வந்து அந்த கூட்டத்தில் வந்து தெரிவிக்கிறதா இருக்காங்க. அதனால் பல விஷயங்கள் இருக்குது. அண்ணா வந்து அந்த கூட்டத்தில் வந்து பேசுறதா இருக்காங்க. எல்லாரும் வந்து அந்த கூட்டத்துக்கு தாங்க, கட்சிக்காரங்களை தாண்டி விவசாய ஜனங்க வாங்க, உங்களுக்காக தான் போராடுறாங்க, வந்து ஆதரவு தந்து அந்த கூட்டத்தை வந்து மேம்படுத்துவதற்கும் வெற்றியடைகிறதுக்கும் நீங்கள் ஒரு முக்கிய காரணமாக இருக்கணும்ன்ட்டு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.